Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த ப்ராப்ளம் பாருங்க. If the radii of the circular ends of a frustum which is 45 cm high and 28 cm and 7 cm, find the volume of the frustum. 45 cm உயரமுள்ள ஒரு இடைக்கண்டத்தின் இருபுற ஆரங்கள் முறையே 28 cm மற்றும் 7 cm எனில் இடைக்கண்டத்தின் கன அளவு கேட்டிருக்காங்க. சிம்பிளா வந்து வால்யூம் ஆஃப் frustum, ஃப்ரஸ்டத்தோட வால்யூம் வந்து கேட்டிருக்காங்க. அதோட ஃபார்முலா தெரிஞ்சுன்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாடலில் வந்து சம் எதுவும் செய்யலை அப்படிங்கிறதுனால இந்த சம்மை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஹை கேபிட்டல் ரேடியஸ், பெரிய ரேடியஸ் வந்து 28 சென்டிமீட்டராக கொடுத்துருக்காங்க. சின்ன ரேடியஸ் வந்து 7 cm கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு frustum அப்படின்னா என்ன மாதிரி இருக்கும்? இதுதான் frustum. கூம்போட கட் பண்ணால் என்ன கிடைக்குமோ அதான் frustum. இது ஸ்மால் ரேடியஸ், இது கேபிட்டல் ரேடியஸ், இது ஹைட்டு. நம்ம வால்யூம் ஆஃப் frustum வந்து ஃபார்முலா வந்து pi h divided by 3 into capital R square plus capital R into small r plus small r square. இதை நம்ம அப்ளை பண்ணலாமா? 22 by 7 into ஹைட்டோட ஹைட் வந்து 45 cm into 45, capital R square R வந்து 28, 28 ஸ்கொயர் என்ன வரும்? 28 ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா 784 வரும். 28 ஸ்கொயர் வந்து 784 வரும். Capital R 28 into capital R into small r, 28 into 7, 56 5 196 plus 196, small r square வந்து ஸ்மால் ஆர் வந்து 7, ஓ ஸோ 49. எல்லாத்தையும் ஃபஸ்ட் நம்ம ஆட் பண்ணோம். 22 by 7 into 45, இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணோம். 7 8 4 1 9 6 49, 10 19, 18, 22, 2 10, 10 29, 10 29. இது நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா ஒரு 7 7, 4 28, 49 7. ஸோ இதை எவ்வளோத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணலாம். 147 into 22 multiply பண்ணோம் அப்படின்னா சாரி, இதில் வந்து நம்ம ஒரு சின்ன கால்குலேஷன் மிஸ்டேக் பண்ணிட்டோம். இதில் ஒரு டிவைட் பை 3யும் வரும். ஸோ இங்கே டிவைட் பை இன்ட்டு 3, இதுலேயும் 3 வரும். நம்ம 3யை வந்து இது பண்ணோம், டிவைட் பண்ணோம் அப்படின்னா இங்கே ஒரு 15 வரும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. 14 1 8 9 2 294 4 13 12 3 3 2 3 4ஓட 15ஐ மறுபடியும் மல்டிப்ளை பண்ணணும். அதனால் 20 2 17 1 11 1 16 3 2 3 4 0 11 5 8 4 48510 நம்மளுக்கு ஆன்சராக கிடச்சிருக்கு. செக் பண்ணலாம் ஆப்ஷனை. ஆப்ஷன் அதே தான், 48510 cubic units option ஏல இருக்குது. அவ்வளோதான். சிம்பிளாக நம்மளுக்கு அந்த ஃபார்முலா தெரிஞ்சாலே போதும், ஆன்சர் எடுத்துடலாம்.